Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் வடகம், கத்திரிக்காய் வத்தல் தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் மலிவாக கிடைக்கும்போது நம்ம வந்து எடுத்து இதை சுத்தம் பண்ணி இது போல் வடகம் போட்டு வச்சிட்டோம்னா புளிக்குழம்பு சாம்பார் வைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது தேவையான பொருட்கள் என்னென்னா, கத்திரிக்காய் ஒரு 2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். 2-2.5 கிலோவுக்கு இருக்கும். மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 3/4 ஸ்பூன், கல்லுப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் 4-5 சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா அது ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து வச்சுருக்கோம்ல மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், இதெல்லாம் வந்து இதுக்குள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கத்திரிக்காய்கள்லாம், கத்திரிக்காய் இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் 4 நாளாக. இந்த கத்திரிக்காயை வந்து தண்ணியில் போட்டு ஒரு ஆஃப் பாயில் பண்ணி வெயிலில் காய வச்சிட வேண்டியதான். கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 40% வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியிலேருந்து எடுத்து இது போல் ஒரு தாம்பாளத்துலேயோ உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி போட்டு வெயிலில் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் காய வச்சுருங்க.
வேக வச்ச கத்திரிக்காய் முதல் நாள் வெயிலில் காய்கிறது, இரண்டாம் நாள் வெயிலில் காய்கிறது, மூன்றாம் நாள் வெயிலில் காய்கிறது, இது நாலாம் நாள் வெயிலில் காய்ஞ்சிட்ருக்கு.
இப்போது எடுத்து வச்ச கத்திரிக்காயெலாம் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு பார்த்திங்களா. அதை வந்து ஆஃப் பாயில் பண்ணி வெயிலில் காய வச்சோம். இப்போ பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? எவ்வளோ கிறிஸ்பியாக காஞ்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி காயறதுக்கு எனக்கு 5 நாள் ஆச்சு. இது போல் கத்திரிக்காய் வத்தல் செஞ்சு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் ஒரு கடாயில் எண்ணெய், கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, நல்லா கிறிஸ்பியாக காஞ்சிருக்குல்ல இந்த வத்தல், இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வத்தல் போட்டோம்ல, மோர் மிளகா, கொத்தரங்காய் வத்தல்லாம் வறுப்போம்ல, அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானோன்னு இது போல் லைட்டாக பரட்டி விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ கத்திரிக்காய் வத்தல் எண்ணெயில் பொரிச்சிட்டு வந்தோம்ல, இது ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் அதுவே இருக்கும். உங்களுக்கு அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்து ஒரு பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் எடுத்து இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு மிளகாத்தூள் எடுத்து அதையும் இது மேலே போட்டு நல்லா ஸ்பூனில் வச்சு கிளறி விட்ருங்க. மோர் மிளகா, கொத்தரங்காய் வத்தல் போல் கத்திரிக்காய் வத்தலும் நம்ம சாப்பாடு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம்.
இது போல் காய்ந்த கத்திரிக்காய் வத்தலை வந்து நம்ம புளிக்குழம்பு இது போல் வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சுடுதண்ணி எடுத்து வச்சு அதுக்குள்ளே இதை வந்து போட்டு மூடி வச்சுருங்க. கொதிக்கிற தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் புளிக்குழம்பு எப்படி நம்ம அரைச்சி வைப்போம் அதே மாதிரியே வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை வந்து இறக்க போகிறதுக்கு ஒரு 70% குக் ஆகிடுச்சுன்னா இந்த கத்திரிக்காய் வத்தல் ஊறி இருக்கிறத அதை போட்டு புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வத்தல் புளிக்குழம்பு. கத்திரிக்காய்கள் மலிவாக அதிகமாக கிடைக்கும்போது இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோமா ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம நல்லா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதோ நம்ம கத்திரிக்காய் வத்தல் வடகம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஈஸியாக செஞ்சு நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இது போல் ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI பேஜை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.